கனடாவில் குளிர்காலத்தை போன்றே கோடைக்காலமும் உடல்நல அபாயங்களையும் கொண்டு வருகிறது என மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். வெப்பமான காலநிலையில் என்டோ வைரஸ் மற்றும் ரைனோ வைரஸ் போன்ற வைரசுகள் அதிகமாக பரவுகின்றன. இவை இருமல், தொண்டை வலி மற்றும் லேசான காய்ச்சலை ஏற்படுத்தும். இந்த நிலையில் தடுப்பூசிகளை தவிர்ப்பது தட்டம்மை போன்ற கடுமையான நோய்களை மீண்டும் கொண்டு வரக்கூடும் என்றும் நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். அத்துடன் வெப்ப காலத்தில் கொசுக்கள் மற்றும் உண்ணிகளும் வேகமாக பரவுகின்றன. அவை லைம் மற்றும் மலேரியா போன்ற நோய்களை பரப்பக்கூடும். பாதுகாப்பாக இருக்க பூச்சி தெளிப்புகளை அணியுமாறு நிபுணர்கள் கேட்டுக்கொண்டுள்ளனர். வெப்பமான வானிலை உணவு கெட்டுப்போவதை எளிதாக்குகிறது. நோய்வாய்ப்படுவதை தவிர்க்கவும் உணவை பாதுகாப்பாக சேமித்து வைக்கவும் அடிக்கடி கைகளை சுத்தம் செய்யவும் நிபுணர்கள் பரிந்துரைக்கின்றனர். கவனமாக இருப்பதன் மூலம், விழிப்புடன் இருப்பதன் மூலமும் கோடை காலத்தை பாதுகாப்பாக கடத்த முடியும் என்று நிபுணர்கள் குறிப்பிட்டுள்ளனர்.